Teachers IAS Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 11th standard அரசியல் அறிவியல் தொகுதி 2. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது அலகு 15 தமிழக அரசியல் சிந்தனைகள், பேஜ் நம்பர் 187. அலகு 15 தமிழக அரசியல் சிந்தனைகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஸ்டின். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அறத்து பாடலில் வள்ளுவர் கூறுவது என்னவெனில்? விடை ஆ கருத்துக்கள் மற்றும் அறநெறிகள். செகண்ட் கொஸ்டின், பொருட்பாலில் எத்தனை பகுதிகள் காணப்படுகின்றன? விடை இ 7. தேர்டு கொஸ்டின், பாரதியார் பதி பசியாக இருந்த நாளிதழ்? விடை ஆ இந்தியா. ஃபோர்த்து கொஸ்டின், பாஞ்சாலி சபதம் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஆ பாரதியார். ஃபிஃப்த்து கொஸ்டின், தமிழ்நாடு அரசியல் சிந்தனையாளர்களில் மிகச்சிறந்தவர் யார்? விடை ஆ பெரியார். சிக்ஸ்த்து கொஸ்டின், ஈவே ராமசாமி பிறந்த வருடம்? விடை 1879. செவன்த் கொஸ்டின், சாதி உணர்வுகளால் திராவிட இனம் மற்றும் திராவிடர்கள் என்ற அரியர்களிடம் அடிமையானவர்கள் என்று கூறியவர்? விடை ஆ ஈவே ரா பெரியார். எய்த்து கொஸ்டின், 1923ஆம் ஆண்டு முதல் இந்தியா மே தின கூட்டத்தை சென்னையில் நடத்தியவர்? இ மா சிங்காரவேலர். நைன்த்து கொஸ்டின், பெரியார் பிறந்த வருடம்? விடை இ 1973. 10th question, Bharathiyar பிறந்த இடம்? விடை ஆ எட்டயபுரம். 11th question, சுயமரியாதை இயக்கத்தை தமிழ்நாட்டில் துவங்கியவர் யார்? விடை ஆ ஈவே ரா பெரியார். 12th question, Tamil Nadu என்பது தமிழர்களுக்கும் மற்றும் திராவிட தேசம் என்பது திராவிடர்களுக்கும் என்று கூறியவர் யார்? விடை ஆ ஈவே ரா பெரியார். 13th question, எந்த வருடம் ஆங்கிலேயர் இந்தியாவில் தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது? விடை இ 1926. 14th question, எதற்காக பெரியார் இந்திய தேசிய காங்கிரஸில் இருந்து விலகினார்? விடை ஆ வர்ணாசிரம தர்மம்.
15th question, கூற்று பாரதியார் பாண்டிச்சேரிக்கு சென்று மறைந்து வாழ்ந்தார். காரணம் பாரதியார் இந்தியா என்ற தின நாளிதழின் மூலம் தேசியவாதத்தை விதைத்தார். அமைப்பு விளக்கம் ஆ என்றும் காரணம் ஆ எனவும் பின் வருவனவற்றுள் எது சரியானவை? விடை இ ஆ என்பது சரி, ஆனால் ஆ சரியானது அல்ல. பொறுத்துக. 17 சோழர். விடை உறையூர். 18 சேரர். விடை கொங்கு நாடு. 19th question பாண்டியர். விடை மதுரை. 20th question பல்லவர். விடை காஞ்சிபுரம். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.